1989 நவம்பர் 13 ரோஹண விஜேவீரவின் மறைவு ஏற்படுகிறது. அதற்கு பிறகான காலப்பகுதி கொஞ்சம் மௌன காலம், ஒரு ஜனநாயக நீரோட்டத்துக்குள் முழுமையாக வந்த ஒரு காலப்பகுதியாக மக்கள் விடுதலை முன்னணி நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இந்த இடைப்பட்ட காலப்பகுதிக்குள் எடுக்கப்பட்ட தீர்மானங்கள், கட்சிக்குள் ஏற்படுகிற தலைமை மாற்றம், அதனூடாக எதிர்கொண்ட தேர்தல்கள் பற்றி உங்களுடைய பார்வை.
ஆம், அது ஒரு துப்பாக்கி நிலையிலே அந்த அதாவது தலைவர் ரோஹண விஜேவீர காட்டி கொடுக்கப்பட்டார். பொதுவாக அது எல்லோருக்கும் தெரியும். ஆனால்
கட்சிக்காரர்கள் தான் அதுவும் காட்டி கொடுக்கப்பட்டது.
ஆமாம், அது ஏற்கனவே தெரிந்த விஷயம்தான். அதாவது குழுக்கள் இங்கே ஒரு சில குழுக்கள் இருந்தன, அவற்றின் மூலமாக அது காட்டி கொடுக்கப்பட்டது. அதே போன்று உபதிச கமநாயக்க போன்றவர் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். அதெல்லாம் அன்றிருந்த அரசாங்கத்தின் செயற்பாடுகளில் மக்கள் விடுதலை முன்னணியை வளர்ச்சி வளர்ந்துவிடக்கூடாது என்று அவர்கள் எண்ணியிருந்தாலும் கூட, தோழர் ரோஹண விஜேவீர கொல்லப்பட்டதன் பின்னாலும் கூட இந்த நாட்டிலே மக்கள் விடுதலை முன்னணி வளர்ந்து கொண்டு தான் இருந்தது. உதாரணமாக என்னை போன்றவர்கள் அதாவது மறைமுக வாழ்க்கை வாழ்ந்தோம் என்று தான் குறிப்பிட வேண்டும். அதாவது வெளிப்படையாக நாம் செயற்படாவிட்டாலும் மறைமுகமாக மக்கள் விடுதலை முன்னணியின் ஆதரவாளராக மக்கள் விடுதலை முன்னணியை வளர்க்க வேண்டும் என்ற எண்ணப்பாடோடு என் போன்றவர்கள் ஏராளமானோர் இருந்தார். கலைஞர்கள் இருந்தார்கள், அதே போன்று அரசியல் செயற்பாட்டாளர்கள் இருந்தார்கள். எல்லோரும் அப்படி அந்த கட்சியை வளர்க்க வேண்டும் என்ற நிலையில் 1989ஆம் ஆண்டுக்கு பிறகு 90ஆம் ஆண்டுகளில், பின்னர் 94ஆம் ஆண்டு இந்த நாட்டில் அரசியல் மாற்றம் ஏற்பட்ட வேளையில், அதாவது பொது தேர்தல் மூலமாக 94ஆம் ஆண்டு முதல் முதலாக மக்கள் விடுதலை முன்னணியின்
நிஹால்களை பற்றி.
நிகால் கலபதி பாராளுமன்ற உறுப்பினராகிறார். அதனூடாக இந்த நாட்டில் மக்கள் விடுதலை முன்னணியின் மிக முக்கியமான ஒரு காலகட்டம் ஆரம்பமாகிறது இல்லையா? ஆகவே மக்கள் விடுதலை முன்னணி முடிந்த மட்டில் தங்களது வளர்ச்சியை ஏராளமான உயிர்களை பலி கொடுத்தாலும் கூட, பலியிட்டிருந்தாலும் கூட அந்த கட்சி எப்படியும் வளர்ந்து கொண்டுதான் இருந்தது. அதாவது மக்களிடத்தில் நல்ல கொள்கைகளை கொண்டு சென்றதன் காரணமாக அந்த கட்சி வளர்ந்து கொண்டுதான் இருந்தது, இப்பவும் வளர்ந்து கொண்டுதான் இருக்கிறது.